அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் ஆசைப்பட்டது அனைத்துமே நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வந்து ஸ்ப்ரிங்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸ்ப்ரிங்கு ஸ்டார்ட் ஆனோடனே பார்த்தீங்கன்னா இந்த அசிலியா பூ வந்து தோட்டத்தில் பூக்க ஆரம்பிச்சிரும். அது செடி ஃபுல்லாக பூ மட்டும்தாங்க இருக்கும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பெரினியல் தான். ஒரு வருஷம் வாங்கி வச்சிட்டா போதுங்க. வருஷம் வருஷம் ஜம்முன்னு செடி ஃபுல்லாக பூவாக பூத்துட்ருக்கும். ஸ்ப்ரிங் டைமில் மட்டும்தாங்க பூக்கும். எனக்கு வந்து இந்த பூவில் உள்ள மொக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் மாலை கட்டினா எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. லாஸ்ட் இயரே யோசித்தேன், சரி இந்த டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவில் உள்ள மொக்கெல்லாமே பறிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் தோட்டத்துலேயே வந்து தவணை இலையுமே இருந்தது. ஸோ அது ரெண்டையுமே காம்பினேஷன் கொடுக்கலாம், பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். பட் நான் எதிர்பார்த்ததை விடங்க ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முழம் கிட்ட வந்ததுங்க. நான் கொஞ்சமாக கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுபடியும் அடுத்த நாளுமே கொஞ்சம் கட்டிட்டுங்க. நேராக அந்த பூவை எடுத்துகிட்டு எனக்கு பிடிச்ச சிவன் கடவுள் கிட்ட தாங்க கொண்டு போனேன். அதுவும் சாமி கிட்ட வைக்கும்போது இன்னுமே அழகாக தாங்க இருந்தது. உங்களுக்கு இந்த பூ பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.